கிட்ட விடிஞ்சது கூட தெரியாம என்ன தூக்கம் தூங்குதாவோ? இவளை எப்படி எழுப்பதுக்கு? வாக்கிங் வேற வரேன்னு சொன்னாவள விட்டுட்டு போனாலும் சண்டைக்கு வருவாளோட. சரி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்திரிச்சாவுனா கூட்டிட்டு போவோம், இல்லைனாக்கி நம்மளே வாக்கிங் போயிட வேண்டியதான். எம்மா என்னை காப்பாத்துமா, எம்மா என்னை காப்பாத்துமா, ஏதோ பியாய் என்னவோ என்னை போட்டு அமுக்கிட்டு இருக்குமா, மூச்சு விட முடியலம்மா, காப்பாத்துமா. முத்தத்து வெயில் மோரையில் அடிச்சிட்டு கிடக்கு, இவளுக்கு கனவை பாரு. எட்டி பெரியவள, எட்டி பெரியவள, எட்டி பியாயும் பூதம்லாம் உன்னைய போட்டு அமுக்கலட்டி உன் தங்கச்சி தம்பி தலையை வச்சு உன் மேலே படுத்து கிடக்கா. எம்மா எம்மா அப்போ பியாய் என்ன கொல்லலையே, அப்போ நான் உயிரோடி தான் இருக்கேனாம்மா. எட்டி அரிசி முட்டை எந்திட்டி மேலே படுத்து கிடக்க, எனக்கு எந்திக்க முடியாட்டி. ஏம்மா மெல்ல அவளை தூக்கி விடுமா, அப்பதான் நான் எந்திக்க முடியும். எந்திக்கால பாரு. ஏட்டி ஏ சின்னவள எந்தி அவளுக்கு மேலே படுத்து கிடக்கி, அவளுக்கு எந்திக்க முடியாமல படுத்து கிடக்கா. ஏட்டி எந்தி அமுட்டி எத்தனை தடவை உன்னை போட்டு எழுப்பதுக்கு? ஆமா என்ன சீக்கிரமே எழுப்பல. ஏட்டி என்னது உன்னை சீக்கிரம் எழுப்பிட்டாவளா? அம்மா வந்து எழுப்புனால நல்ல வேளை நான் பொழைச்சி கிடக்கேன். சரி சரி விடுஞ்சு விடியாமையம்மா சண்டை வைக்காதீங்க. இப்போ யாராவது வாக்கிங் வரையில இல்லை நான் மட்டும் போயிட்டு வரட்டுமா? ஏம்மா கொஞ்சம் இருமா, நானும் வாரேன் வாக்கிங் போகிறதுக்கு, முகத்தை கழுவிட்டு மட்டும் வந்துருந்தேன். எட்டி சின்னவளை அப்போ நீ வீட்டில் இரி, நானும் அக்காலும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரேன் என்ன? சரி அம்மா நானும் வாரேம்மா, இனி ஒத்தையில நான் எங்க தூங்குறதுக்கு வீட்டில்? ஏட்டி அக்கா உன் செல்லுல பாட்டை போட்டு விடா, நடக்கிறதுக்கு நல்லா ஜாலியா இருக்கும்ல. எட்டி நடங்கிட்டு என்னட்டி கதை பேசிட்டு கிடக்கியா? இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்புறம் வருவோம். ஏம்மா கால் நல்லா வலிக்கலாமா, கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் நடப்போம்மா. சரி சரி அப்போ வாங்க, கொஞ்சம் உட்காந்துட்டு இருந்தாலும் நடப்போம். எட்டி சின்னவளை ஏன் இப்படி தூணு கணக்கு நிற்க, கொஞ்சம் எங்கே இரியா. ரெண்டு பேரும் டேங்கர் லாரி மாதிரி இருந்துகிட்டு உங்களுக்கு நடக்க முடியல, உட்கார வேண்டியதுதான். நான் எதுக்கு உட்காரணும்? எட்டி எரும மாட யாரட்டி டேங்கர் லாரின்னு சொன்ன? காலையிலே உன் வாயை கிழிச்சிருவேன் பார்த்துக்கோ. அப்புறம் யாருமா உட்காந்துட்டு இருக்கா நடக்க முடியலன்னு? எட்டி கொப்பு உடஞ்சி கீழே விழுந்துடாத டீ, வாயை பொளந்துருவ. நீ உன் வாயை மூடு டீ, நான் தொங்க மாதிரி உன்னால தொங்க முடிய மாட்டி டேங்கர் லாரி. எட்டி பார்த்து மெதுவா கீழே இறங்கிட்டி, கீழே விழுந்து கையை காலை உடச்சு வச்சிடாத. ஏம்மா நம்ம கூட தானம்மா வந்துட்டு இருந்தா, திடீர்னு மரத்துல தொங்கிட்டு கிடக்காள, இவளுக்கு வால் முளைச்சிருக்குமாமா. ஏட்டி என்கிட்ட சண்டை போட மட்டும் தான் தெரியும், என்ன மாதிரி ஒரு கையை விட்டுட்டு ஒரு கையில நீ தொங்கு பாப்போம். ஆமா ஒத்த கையை விட்டுட்டு ஒத்த கையில தொங்கிட்டு நான் கீழே விழுந்து கிடக்கனே, போட்டிய மேலே பார்த்துட்டு. லா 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 லா. எம்மா கொப்பு உடைஞ்சிட்டுமா, வந்து புடிமா. எம்மா புடிமா புடிமா. கொப்பு உடைஞ்சிட்டா இப்ப நீ கீழே விழுந்து கிடக்க வர பாருடி. எட்டி சொல்ல சொல்ல கேட்டு எட்டி மரத்துல தொங்காதன்னு, இப்ப அம்மா புடிமா நான் எப்படி வந்து பிடிக்கிறதுக்கு? எம்மா எம்மா அட பாத வத்தி மேல விழுந்து கால் கையெல்லாம் உடைச்சு விட்டுட்டியே, எத்தனை தடவை தீ உன்ட்ட சொன்னேன் தொங்காதன்னு. எட்டி எந்திட்டி உளுந்து கிடக்கிற பாரு மேல வந்து பியாதியில போவ. எட்டி சவத்தி மூடியலா எந்திரிங்கட்டி, மேல இப்படி உளுந்து கிடக்கையில. எம்மா எம்மா வாக்கிங் வரேன்னு சொல்லி என் இடுப்பு உடச்சு விட்டுட்டாளுவளே. எட்டி எரும மாட சில கணக்கு நின்று பார்த்துக்கிட்டு நிக்கியே, நான் அம்மா எந்திக்க முடியாம தான் எஞ்சி நிற்கும், கையாவது வந்து புடியாமட்டி. டேங்கர் லாரி ரெண்டும் பஞ்சர் ஆயிடுச்சு.